ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்கள், நம்ம பாருங்கள் பாலிட்டி டெஸ்ட் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் நம்ம லாஸ்ட் வீடியோவில் அரசியலமைப்பு உருவாக்கம் பார்த்துருப்போங்க. இப்போ இதில் நம்ம பார்க்க வந்து பார்த்தோன்னா அரசியலமைப்போட முகவுரையும் அப்புறம் அரசியலமைப்பு இருக்கக்கூடிய அந்த முக்கிய கூறுகள் தான் நம்ம வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ முக்கிய கூறுகள், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றியம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாநிலங்கள். ஸோ இதெல்லாம் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரிங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். 2000ஆம் ஆண்டில் யாருடைய தலைமையில் அரசியலமைப்பு பற்றி ஆராய குழு அமைக்கப்பட்டதுன்னு. ஏன்னா அரசியலமைப்பு 50 ஆண்டுகள் கழிச்சு என்ன பண்ணணும், ஒரு குழு அமைச்சு ஆராயணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே சொல்லியிருப்பாங்க. அதனால் 50 ஆண்டுகள் கழிச்சு என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. யார் தலைமையில்டானா HN Venkatachaliah. So HN Venkatachaliah அப்படின்றவரோட தலைமையில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு குழு அமைச்சு என்ன பண்ணியிருப்பாங்க, ஆராய்ஞ்சிருப்பாங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம இந்த வீடியோக்கான கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்கள். ஸோ இந்த வீடியோக்கான கொஸ்டின்ஸ் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முகவரை தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு முகவரை பார்க்கலாம் பாருங்கள். கூற்றை கவனி. இந்திய முகவரியை அமெரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்டது. இந்தியா வந்து முகவரி எங்கேருந்து எடுத்தாங்க? அமெரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்டது. 1940 டிசம்பர் 13 ஜவஹர்லால் நேரு வெளியிட்ட குறிக்கோள் தீர்மானம் முகவரியாக மாறியது. கூற்று 3 பாருங்கள். அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுகிறது. இந்திய அரசியலமைப்புக்கு முகவரை தேவை என கூறியவர் டாக்டர் அம்பேத்கர். ஓகேங்களா? ஸோ 4 கூற்றுகளும் உங்களுக்கு சொல்லியாச்சு. ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது. நீங்கள் என்ன பண்ணலாம், இதுக்கான ஆன்சர் எது வரும் அப்படின்றத கெஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ பாலிட்டி நல்லா படிச்சவங்க எல்லாரும் கெஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. 1 2 3 தாங்க சரி, ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா இந்திய முகவரி எங்கேருந்து எடுத்திருக்கோம், அமெரிக்காவிலேருந்து தான் நம்ம வந்து முகவரி எடுத்திருக்கோம். கரெக்டு தான். ஸோ 1946 டிசம்பர் 13, அதாவது மூன்றாவது கூட்டம் கூட்டியிருப்பாங்க இல்லையா? ஏன்னா டிசம்பர் 9 முதல் கூட்டம், டிசம்பர் 11 இரண்டாவது கூட்டம். ஸோ சச்சிதானந்த சின்ஹா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். ராஜேந்திர பிரசாத் இங்கே நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். அப்புறம் மூன்றாவது கூட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 13 நடக்கும். அங்கே தான் ஜவஹர்லால் நேரு தீர்மானத்தை கொண்டு வர, அதுதான் குறிக்கோள் தீர்மானம் நினைக்கப்படும். அந்த குறிக்கோள் தீர்மானம் தான் என்னவா மாறி இருக்கு, முகவரியாக மாறி இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இதுவும் கரெக்டு தான். அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுகிறது. ஆமாங்க. ஸோ நீங்கள் கான்ஸ்டியூஷனை ஓப்பன் பண்ண உடனே ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்ன இருக்கும், இந்த முகவரை தான் இருக்கும். இந்திய மக்களாகிய நாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன இருக்கும், இது வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த இந்திய மக்களாகிய நாம் சொல்லிட்டு என்ன பண்ணுறது, முகவரை ஸ்டார்ட் ஆகிறதுனால ஸோ இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் தான் வந்து அழைக்கப்படுது. கரெக்டு தான். இந்திய அரசியலமைப்புக்கு முகவரை தேவை என கூறியவர் டாக்டர் அம்பேத்கர் அப்படின்றது தவறுங்க. ஏன்னா ஜவஹர்லால் நேரு தான் என்ன பண்ணியிருப்பார், ஸோ முகவரை வந்து இந்திய அரசியலமைப்புக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், சொல்லியிருப்பார். அப்போ இங்கே நாலாவது கூற்று தவறாக இருக்கிறதுனால 1 2 3 சரி, ஏ தாங்க சரியான ஆன்சர். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. முகவுரையில் உள்ள குடியரசு, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது? பாருங்க, முகவுரையில் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த வேர்டெலாம் ஆட் பண்ணியிருப்பாங்க. எதெல்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க? குடியரசு, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இதெல்லாம் வந்து எந்த இடத்துல இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு தான் உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ 4 ஆப்ஷன்ஸு கீழே இருக்குது. நான் ஆப்ஷன்ஸ் வாசிக்கலை, ஏன்னா ஆப்ஷன்ஸ் வாசித்தா உங்களுக்கு வந்து அது கன்ஃபியூஸ் ஆக கூட வாய்ப்பு இருக்குதுங்க. ஸோ ஆப்ஷன்ஸ் நான் வாசிக்கலை. ஸோ அதனால் வந்து அப்படியே நீங்கள் ஆன்சர் வந்து கெஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் பிரெஞ்சு புரட்சி 1789. ஓகேங்களா? ஸோ 1789 பிரெஞ்சு புரட்சியின் அடிப்படையில் தான் என்ன பண்ணியிருப்பாங்கடானா அரசியலமைப்பு இது முகவரையில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படின்ற வேர்டுகளை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சேர்த்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் பி, பிரெஞ்சு புரட்சி 1789. ஓகேங்களா? ஸோ ரஷ்ய புரட்சியை பொறுத்தவரையில் வந்து பார்த்தோன்னா 1917. ஓகேங்களா? ஸோ ரஷ்ய புரட்சி மூலமாக வந்து பார்த்தோன்னா நீதி அப்படின்ற வேர்டு வந்து பார்த்தோன்னா முகவரையில் சேர்க்கப்பட்டிருக்கும். இதை நீங்கள் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூணாவது கொஸ்டின், முகவுரை எப்போது திருத்தப்பட்டது? என்னதுங்க, முகவுரை வந்து எப்போது திருத்தப்பட்டது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. ஸோ 4 ஆப்ஷன்ஸுமே கீழே இருக்குது பாருங்கள். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கெஸ் பண்ணுங்கள். ஸோ முகவரை இதுவரையிலும் ஒரே ஒரு முறை தாங்க வந்து திருத்திருப்பாங்க. கரெக்டுங்களா? ஸோ முகவரை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரே ஒரு முறை தான் வந்து திருத்திருப்பாங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தோன்னா 42வது சட்ட திருத்தம் 1976, பி தான் இதுக்கான ஆன்சர். 42வது சட்ட திருத்தம் 1976 அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா முகவரை எப்படி எத்தனை முறை திருத்தப்பட்டிருக்கும், ஒரே ஒரு முறை தான் வந்து திருத்தப்பட்டிருக்கும். ஸோ இதில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு அப்படின்ற மூன்று வார்த்தைகள் என்ன பண்ணப்பட்டிருக்கும், இந்த அரசியலமைப்பில் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், முகவரையில் சேர்க்கப்பட்டிருக்கும். அப்போ 42வது அரசியலமைப்பு திருத்தம் 1976 படி முகவரை ஒரு ஒரு முறை என்ன பண்ணப்பட்டிருக்குங்க, திருத்தப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த கேசவானந்த பாரதி வழக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, முகவரியை வந்து திருத்தலாம், அதனோட அடிப்படை கட்டமைப்பை மாற்றாமல் திருத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், இது வந்து திருத்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அடுத்து தவறானது எது? ஃபோர்த் கொஸ்டின் பாருங்கள், தவறானது எது? அதாவது முகவரியை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அறிஞர்கள் வந்து நிறைய விதமாக சொல்லியிருப்பாங்க. அதில் எது தவறானது பாருங்கள், ஒன்று ஒன்று நான் வாசிக்கிறேன். முதல், அரசியலமைப்பின் அடையாள அட்டை முகவரைன்னு சொன்னவர் பல்கிவாலா. ஜனநாயக குடியரசின் ஜாதகமே முகவரைன்னு சொன்னவர் KM Munshi. வழக்குகளின் சொர்க்கமே முகவரைன்னு சொன்னவர் அல்லாதி கிருஷ்ணசாமி. இந்தியா அரசியலமைப்பின் திறவுகோல் முகவரைன்னு சொன்னவர் வந்து எர்னஸ்ட் பர்கர். ஓகேங்களா? ஸோ இது எது தவறாக இருக்குது அப்படின்றத நீங்கள் கெஸ் பண்ணுவாங்களாம். கெஸ் பண்ணி உங்களோட ஆன்சர் வந்து சொல்லுங்கள். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து சி தாங்க. ஏன்னா அங்கே சி தான் என்னவா இருக்குது, தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா மீதி எல்லாமே வந்து இங்கே கரெக்டாக இருக்குது. ஏன்னா அரசியலமைப்பின் அடையாள அட்டை முகவரை அப்படின்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா யாருங்க, பல்கிவாலா. ஓகேங்களா? ஸோ பல்கிவாலா தான் முகவரையை வந்து அடையாள அட்டை அப்படின்னு வந்து என்ன பண்ணியிருப்பார், சொல்லியிருப்பார். கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ அதே போல் ஜனநாயக ஜாதகம் அப்படின்னு சொன்னவர் வந்து KM Munshi. ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகளின் சொர்க்கமே முகவுரை. ஸோ வழக்குகளோட சொர்க்கமே முகவுரை அப்படின்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா அல்லாதி கிருஷ்ணசாமி ஐயர் அப்படின்றது வந்து தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா AV Dicey.
ஓகேங்களா? ஸோ ஏவி டைசி தான் என்ன பண்ணியிருப்பார்? வழக்குகளின் சொர்க்கமே முகவுரை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார்? சொல்லியிருப்பார். அல்லாதாமி கிருஷ்ணசாமியார் என்ன பண்ணியிருப்பார்? நம்மளோட நீண்ட நாள் கனவை முகவுரை அப்படியே என்ன பண்ணுது? பிரதிபலிக்குது அப்படின்ற விஷயத்த சொன்னவர் தான் அல்லாதி கிருஷ்ணசாமி. ஓகேங்களா? அப்போ வழக்குகளின் சொர்க்கம் சொன்னவர் வந்து ஏவி டைசி. இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் முகவரின்னு சொன்னவர் வந்து எர்னஸ்ட் பர்கர். ஓகேங்களா? ஆமாங்க, சாவி அல்லது திறவுகோல்னு சொன்னவர் வந்து எர்னஸ்ட் பர்கர். இது கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போங்க சி தான் தவறாக இருக்குது. யார் வந்திருக்கணும்? ஏவி டைசி தான் வந்து இங்கே வந்திருக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐந்தாவது கொஸ்டின். அரசியலமைப்பின் ஆன்மா, வழிகாட்டி, ஊன்றுகோல், அணிகலன் ஆகியவை முகவுரை என கூறியவர். அரசியலமைப்பின் ஆன்மா, வழிகாட்டி, ஊன்றுகோல், அணிகலன் தான் முகவுரை என கூறியவர் யார்? ஸோ 4 ஆப்ஷன்ஸ்க்கே இருக்குது. இதுக்கான ஆன்சர் நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். நான் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு ஆன்சர் சொல்லிடுறேன். சூப்பர். யாருங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர், தாக்கூர் தாஸ் பார்காவா. ஸோ தாக்கூர் தாஸ் பார்காவான்றவர் தான் அரசியலமைப்போட ஆன்மா, வழிகாட்டி, ஊன்றுகோல், அணிகலன் எல்லாமே முகவுரை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார்? சொல்லியிருப்பார். அப்போ தாக்கூர் தாஸ் பார்கவா அப்படின்றதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, அமெரிக்காவின் சுதந்திர பிரகடனம் போன்றது முகவுரை என கூறியவர். ஸோ அமெரிக்காவில் ஏற்பட்ட அந்த சுதந்திர ஒரு பிரகடனம் எப்படி இருந்ததோ அதே போல் இருக்கிறதா வந்து என்னதுங்க இந்த முகவுரை என கூறியவர். சூப்பர். யாருங்க? நீதியரசர் இதயதுல்லா. ஓகேங்களா? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அமெரிக்காவோட அந்த அரசியலமைப்பை போன்று காணப்படுதுன்னு சொன்னவர் யாருன்னா இதயதுல்லா தான் வந்து சொல்லியிருப்பார். அப்போ சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ நம்ம அப்படியே ஒரு டைம் பார்க்கலாம். கேஏ முன்சி, கேஏ முன்சினா ஜாதகம். ஓகேங்களா? ஸோ ஜாதகம் முன்னால் உட்காந்து தான் பார்க்கணும், முன்சி ஞாபகம் வச்சுங்க. எர்னஸ்ட் பர்கர். ஓகேங்களா? ஸோ எர்னஸ்ட் பர்கர் அப்படின்றத பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்ன சொல்லியிருப்பாருங்க? திறவுகோல்னு சொல்லியிருப்பார். நீங்கள் பர்கர் எடுக்கணும் அப்படின்னா சாவி வச்சு தான் எடுக்க முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ பர்கர்னா சாவி. இதயத்துல்லானா அமெரிக்காவை இதயத்தில் வச்சுருக்கிறாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ அமெரிக்கா அரசியலமைப்பு ஒத்து காணப்படுதுனா அது வந்து இதயத்துல்லா. தாக்கூர் தாஸ் பார்கவா, தாக்கூர் தாஸ் பார்கவா அப்படின்றத என்ன சொல்லியிருப்பார்? ஸோ ஊன்றுகோல்னு சொல்லியிருப்பார், அணிகலன் சொல்லியிருப்பார், ஆன்மான்னு சொல்லியிருப்பார், வழிகாட்டின்னு சொல்லியிருப்பார். ஸோ நிறைய விஷயங்களை வந்து என்ன பண்ணியிருப்பார்? சொல்லியிருப்பார். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது முகவரியின் சிற்பி என அழைக்கப்படுபவர் யார்? முகவரியின் சிற்பி என அழைக்கப்படுபவர் யார்? Doctor Ambedkar, Jawaharlal Nehru, Patel, Kripalani. Super. இதுக்கான ஆன்சர் என்ன நீங்கள் எடுத்துகிட்டு இருப்பீங்க? ஜவஹர்லால் நேரு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா அவரோட குறிக்கோள் தீர்மானம் தான் என்னவா மாறி இருக்கு? முகவரியாக மாறி இருக்கிறதுனால அப்போ முகவரியின் சிற்பின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கூற்றை கவனி. பாருங்கள், இந்த முகவரை சார்ந்த வழக்குகள். ஸோ முகவரை சார்ந்த ஒரு 3 வழக்குகள் வந்து போடப்பட்டிருக்குங்க. அந்த வழக்குகள் அந்த ஆண்டுகள் தான் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. கூற்று 1 பாருங்கள், பெருபாரி வழக்கு 1960, கேசவானந்த பாரதி வழக்கு 1973, LIC வழக்கு 1995. ஸோ ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது, இதுக்கான ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். ஓகே, நிறைய கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. சூப்பர், டி தாங்க இதுக்கான ஆன்சர், அனைத்தும் சரி. ஓகேங்களா? ஏன்னா பெருபாரி யூனியன் வழக்கு 1960 தான் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன சொல்லியிருப்பாங்க, முகவரியை வந்து திருத்த இயலாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா முகவரி வந்து அரசியலமைப்போட ஒரு சார்ந்த பகுதியே இல்லை. அப்போ பகுதியாக இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னுரை மாதிரி தான். அப்போ முன்னுரிமையாக இருக்கிறத எப்படி நீங்கள் திருத்த முடியும், அப்போ திருத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெருபாரி யூனியன் வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சொல்லியிருக்கும். ஓகேங்களா? அடுத்து கேசவானந்த பாரதி வழக்கு 1973. அடுத்து 60க்கு அப்புறம் 73 கேசவானந்த பாரதி வழக்கு ஏற்படுத்துக்கும். இது வந்து கேசவானந்த பாரதிக்கும் கேரளா அரசுக்கும் இடையே ஏற்பட்ட ஒரு அரசியலமைப்பு சார்ந்த விதிங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து அரசியலமைப்போட அந்த முகவரியை திருத்தலாம். ஆனால் என்ன பண்ணணும், அதனோட அடிப்படை கட்டமைப்பை என்ன பண்ணக்கூடாது, பாதிக்காத வண்ணம் வந்து நீங்கள் திருத்தம் செய்யலாம் அப்படின்றத பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. அடுத்து LIC வழக்கு. ஸோ LIC வழக்கு என்ன சொல்லிட்டு இருக்கோம், முகவரியை வந்து என்ன பண்ணுறது, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியலமைப்போட ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட பகுதி தான் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருப்பாங்க. ஆனால் என்ன பண்ண முடியாது, இதை வந்து நீங்கள் நீதிமன்றத்தால் நடைமுறைப்படுத்துமாறு எங்களை கட்டாயப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருப்பாங்க, சொல்லிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இது எல்லாமே வந்து கரெக்டாக தான், இங்கே அனைத்தும் சரி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் 1976 என்ன பண்ணியிருப்பாங்க, 42வது திருத்தம் 1976 மூலமாக திருத்திருப்பாங்க அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது முகவரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்ல என கூறிய வழக்கு எது? பாருங்கள், முகவரை வந்து அரசியலமைப்போட ஒரு பகுதியே அல்ல, இப்போ தான் நான் சொன்னேன். ஓகேங்களா? பெருபாரி வழக்கு, கேசவானந்த பாரதி வழக்கு, LIC வழக்கு, ராம் மனோகர் வழக்கு. சூப்பர். எதுங்க? பெருபாரி யூனியன் வழக்கு. ஸோ பெருபாரி யூனியன் வழக்கு 1960 ஏற்பட்ட பெருபாரி யூனியன் வழக்கு தான் என்ன பண்ணியிருக்கோம், முகவரியை வந்து அரசியலமைப்போட ஒரு பகுதியே இல்லைப்பா, அப்போ எப்படிப்பா நீங்கள் திருத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். ஓகேங்களா? அப்போ பெருபாரி யூனியன் வழக்கு தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து தவறானது எது? பாருங்கள், 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. உலகிலே மிக பெரியதாக எழுதப்பட்ட நீளமான அரசியலமைப்பு இந்திய அரசியலமைப்பு. இது பாதி நெகிழும் பாதி நெகிழாத்தன்மை கொண்டது. பெரும்பாலான விதிகள் 1935ஆம் ஆண்டு சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. நெகிழாத்தன்மையில் திருத்தம் கொண்டு வர மக்களவையில் 3ல் 2 பங்கு பெரும்பான்மையும் மாநிலங்களவையில் பாதிக்கும் மேலான பெரும்பான்மையும் பெற்றிருக்க வேண்டும். இல்லை இது தவறாக இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர் கைஸ், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா இங்கே டி தான் தவறாக இருக்குது, மீதி எல்லாமே சரிதாங்க. ஸோ உலகத்திலே மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியல் அமைப்பு நம்மளோட தான். ஓகேங்களா? இது பாதி நெகிழும் பாதி நெகிழாத்தன்மை கொண்டதாக வந்து காணப்படுதுங்க. ஓகேங்களா? ஒரு சிலதை நம்மளால் திருத்த முடியும், ஒரு சிலதை வந்து திருத்த முடியாது. அதான் நெகிழும் தன்மை நெகிழாத்தன்மை கொண்டதாக காணப்படுது. அடுத்து பெரும்பாலான விதிகள் எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா 1935ஆம் ஆண்டு சட்டத்தில் இருந்தால் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, எடுத்திருப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 270 விதிகள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதிலிருந்து தான் வந்து எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? எதுங்க நம்ம 1935ஆம் ஆண்டு சட்டத்திலிருந்து தான் என்ன பண்ணப்பட்டிருக்கும், எடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நெகிழாத்தன்மையை திருத்தம் கொண்டு வர. ஓகேங்களா? ஸோ அப்போ நெகிழாத்தன்மை கொண்ட அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருத்தம் நீங்கள் வந்து கொண்டு வரணும் அப்படின்னா இது என்ன பண்ணணும், இதை வந்து நீங்கள் 3ல் 2 மக்களவையில் வந்து 3ல் 2 பங்கு பெரும்பான்மையும் மாநிலங்களவையில் என்ன பண்ணணும், பாதிக்கு மேலான பெரும்பான்மையும் வந்து பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓகே கைஸ், சாரி கைஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சரியாக தாங்க இருக்குது. ஓகேங்களா? இங்கே டைப்பிங் மிஸ்டேக்கு. ஏன்னா நெகிழும் தன்மை கொண்டதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண பெரும்பான்மை இருந்தால் போதும். நெகிழாத்தன்மை கொண்ட பகுதியில் வந்து நீங்கள் திருத்தம் பண்ணணும் அப்படின்னா மக்களவையில் 2ல் 1 பங்கு, 3ல் 2 பங்கு பெரும்பான்மையும் மாநிலங்களவையில் பாதிக்கு மேலான பெரும்பான்மையும் பெற்றிருக்கணும். இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே வந்து சரியாக இருக்குது. இதில் இருந்து தவறானது வந்து எதுவுமே இல்லை. ஸோ டைப்பிங் மிஸ்டேக்கில் கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். உலகிற்கு தெரிந்த அனைத்து நாடுகளின் அரசியலமைப்பிலிருந்தும் சூறையாடி தொகுக்கப்பட்ட சிறந்த அரசியலமைப்பு இந்திய அரசியலமைப்பு என கூறியவர். பாருங்கள், உலகிற்கு தெரிந்த அனைத்து நாடுகளின் அரசியலமைப்பிலிருந்தும் சூறையாடி தொகுக்கப்பட்ட சிறந்த அரசியலமைப்பு இந்திய அரசியலமைப்பு என கூறியவர். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? Doctor BR Ambedkar. ஓகேங்களா சார்? டாக்டர் BR Ambedkar தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சருங்க. ஏன்னா அவர் தான் என்ன பண்ணியிருப்பார், இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருப்பார். இது வந்து நிறைய நாடுகள்லேருந்து எடுத்து சூறையாடி தொகுக்கப்பட்ட ஒரு சிறந்த அரசியலமைப்பு தான் வந்து இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு யார் சொல்லியிருப்பார்? டாக்டர் BR Ambedkar தான் வந்து சொல்லியிருப்பார். ஓகே, அடுத்து நம்ம பார்க்கலாம் பாருங்கள். பாராளுமன்றம் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலத்தின் பகுதிகளை இணைத்து புதிய மாநிலங்களை உருவாக்கலாம் என கூறும் சட்ட திருத்தம் எது? ஸோ பாராளுமன்றம் என்ன பண்ண முடியும்? ஒன்று அல்லது அதற்கு ரெண்டுக்கு மேற்பட்ட மாநிலங்களை ஒன்றா சேர்த்து என்ன பண்ணலாம், புதிய மாநிலங்களை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த சட்ட திருத்தம் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? 18வது திருத்தம் 1966. ஸோ 18வது திருத்தம் 1966 மூலமாக என்ன பண்ண முடியும்? பாராளுமன்றம் வந்து ஒன்று அல்லது ரெண்டுக்கு மேற்பட்ட மாநிலங்களை ஒன்றா சேர்த்து என்ன பண்ண முடியும்? அவங்க வந்து புதிய மாநிலங்களை உருவாக்கக்கூடிய அந்த தன்மை இருக்குங்க. அப்போ 18வது திருத்தம் 1966 அப்படின்றதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? 1966. அடுத்து பெருபாரியை பாகிஸ்தானுக்கு வழங்கிய சட்ட திருத்தம் எது? பாருங்கள், நம்ம வந்து இப்போ பெருபாரியை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பாகிஸ்தானுக்கு வந்து தூக்கி கொடுத்துட்ருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பெருபாரியை பாகிஸ்தானுக்கு வழங்கிய அந்த சட்ட திருத்தம் எது? ஸோ கீழே உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கும், நீங்கள் அதை பார்த்தே சொல்லலாம்.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? 9வது திருத்தம் 1960. ஓகேங்களா? ஸோ 9வது திருத்தம் 1960 அடிப்படையில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க? ஸோ பெருபாரியை தூக்கி எங்கே கொடுத்துருப்பாங்க? பாகிஸ்தானிடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பெருபாரி வழக்கு 1960 நம்ம அங்கேயே பார்த்தோம். அப்போ 1960 வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க? அது வந்து பாகிஸ்தான்கிட்ட பெருபாரியை வந்து கொடுக்குறாங்க. அடுத்து 100வது திருத்தம் 2015 படி இந்தியா எந்த நாட்டு எல்லையுடன் உடன்பாடு ஏற்பட்டது? பாருங்க, 100வது திருத்தம் இப்போ 2015 பிரகாரம் எந்த நாட்டோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லை உடன்பாடு வந்து ஏற்படுத்தணும் அப்படின்றது தான். ஸோ ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது. இதுக்கான ஆன்சர் நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் டி, பங்களாதேஷ். ஓகேங்களா? வங்கதேசம் தாங்க. ஓகேங்களா? அதாவது நம்மக்கிட்ட இருந்த ஒரு 111 குடியிருப்புகளை நம்ம யார்கிட்ட கொடுத்துருப்போம்? பங்களாதேஷ் கிட்ட கொடுத்துருப்போம். பங்களாதேஷ் கிட்ட இருந்த ஒரு 52 குடியிருப்புகள் என்ன பண்ணியிருப்பாங்க? நம்மக்கிட்ட வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து அந்த 100வது சட்ட திருத்தம் கொண்டு வந்து போட்டிருக்குங்க. ஓகேங்களா? அதாவது 100வது சட்ட திருத்தம் 2015. ஸோ 15 தான் என்ன பண்ணியிருப்பாங்க? இதை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? 100வது சட்ட திருத்தம் 2015. இது வந்து என்னன்னு சொல்லுவாங்க? எல்பிஏ அப்படின்னு சொல்லுவாங்க. லேண்ட் பவுண்டரி அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதுங்க? லேண்ட் பவுண்டரி அக்ரிமெண்ட் அப்படின்னு தான் இதை வந்து சொல்லுவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. 100வது 2015 நில எல்லை பிரச்சனையை பற்றி தீர்க்கிறது. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், 15வது கொஸ்டின். விடுதலைக்கு முன்னரே உருவாக்கப்பட்ட முதல் மொழிவாரி மாநிலம் எது? ஸோ விடுதலைக்கு முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்ட முதல் மொழிவாரி மாநிலம் எது? ஓகேங்களா? ஸோ இந்தியாவில் தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொழிவாரி மாநிலத்துக்கான பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? அப்படி இந்தியாவில் விடுதலைக்கு முன்னாலே வந்து மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்ட அந்த முதல் மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒடிசா. ஓகேங்களா? ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். யாரெல்லாம் பி கெஸ் பண்ணீங்களோ கரெக்டாக கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஒடிசா தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா 1936 பீகார்லேருந்து எதை பிரிச்சிருப்பாங்க? ஒடிசா வந்து தனியாக பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ விடுதலைக்கு முன்னரே மொழிவாரி மாநிலமாக உருவாக்கப்பட்ட முதல் மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? இந்த ஒடிசா மாநிலம் தான். ஓகேங்களா? அடுத்து மொழிவாரி மாநிலங்கள் உருவாக்கப்படுவது குறித்து பரிசீலிக்க அமைக்கப்பட்ட முதல் ஆணையம் எது? பாருங்கள், மொழிவாரி மாநிலங்களாக உருவாக்க சொல்லி நிறைய பிரச்சனைகள் உருவாக ஆரம்பிச்சிட்ருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தோன்னா 1946 வந்து பார்த்தோன்னா அந்த பட்டாபி சீதாராமையா என்ன பண்ணியிருப்பார்? ஸோ ஆந்திரா வந்து தனி மாநிலமாக உருவாக்கணும், ஸோ தெலுங்கு பேசுகிறவங்கள தனியாக ஒரு ஆந்திரா மாகாணமாக உருவாக்கணும்னு சொல்லிட்டு அப்பயே ஒரு ப்ரெஷர் போட ஆரம்பிச்சிருப்பார். ஸோ அதனால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு முதல்ல ஆணையங்களை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. அதில் முதல்ல ஏற்பட்ட ஆணையம் எது அப்படின்றத உங்களுக்கு கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? எஸ்கே தார் ஆணையம். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ எஸ்கே தார் ஆணையம் தான் வந்து முதல்ல என்ன பண்ணப்பட்டிருக்கும், ஏற்படுத்தப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ யார்? நம்ம டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அப்போ அரசு நிர்ணய சபையோட நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தான் என்ன பண்ணியிருப்பார், இந்த ஆணையத்தை வந்து ஏற்படுத்திட்டு இருப்பார். ஓகேங்களா? எஸ்கே தார் குழு அப்படின்ற குழு தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இது பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? யார் குழுங்க? எஸ்கே தார் குழு அப்படின்றவங்க தான் வந்து இதை பார்த்துருப்பாங்க. ஓகேங்களா? அதனால் எஸ்கே தார் ஆணையம் இதான் முதல்ல அமைக்கப்பட்ட ஆணையம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜேவிபி கமிட்டி வந்திருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல் மற்றும் பட்டாபி சீதாராமையா இவங்க 3 பேர் சேர்ந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஏற்படுத்தியிருப்பாங்க. ஏன்னா எஸ்கே தார் கமிட்டியோட அந்த இது சரியில்லைன்னு சொல்லிட்டு இவங்க ஏற்படுத்தப்பட்டிருப்பாங்க. அப்புறம் தான் வந்து பசலி குழு அதுக்கப்புறம் வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ இது முதல்ல அமைக்கப்பட்டது எஸ்கே தார் ஆணையம்.
அடுத்து கூற்றை கவனி, மாநில மறுசீரமைப்பு ஆணையம். ஆமாங்க, இதாங்க மாநில மறுசீரமைப்பு ஆணையம் தான் என்னது, இந்த பசலி கொண்டு வந்த அந்த ஆணையம். அதுக்கப்புறம் தான் மாநில மறுசீரமைப்பு சட்டம் வந்து கொண்டு வந்திருக்கும். ஏன்னா 1948 ஜேவிபி கமிட்டி வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 52ல் என்ன பண்ணியிருப்பார், பொட்டி ஸ்ரீ ராமுலு அப்படின்றவர் என்ன பண்ணியிருப்பார், ஆந்திராவை தனி மாநிலமாக பிரிக்க சொல்லி உண்ணாவிரதம் இருந்து இறந்துட்டுருப்பார். அதனால் பெரிய நெருக்கடி உருவாயிருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ இந்தியாவை வந்து மொழிவாரி மாநிலமாக வந்து சுதந்திரத்துக்கு அப்புறம் ஆந்திரா வந்து உருவாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணியிருப்பாங்கன்னா 52ல் அவர் இருந்ததுக்கப்புறம் 53ல் ஒரு மொழிவாரி ஆணையத்தை வந்து ஏற்படுத்த சொல்லி என்ன பண்ணியிருப்பாங்க, பசலி தலைமையில் ஒரு குழு வந்து போட்டிருப்பாங்க. அந்த பசலி தலைமையில் போடப்பட்ட குழு தான் வந்து அதுக்கப்புறம் இந்த மாநில மறுசீரமைப்பு சட்டத்தை வந்து உருவாக்கியிருக்கும். அதுதாங்க கொடுக்கப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ பசலி குழுவின் அறிக்கையின்படி உருவாக்கப்பட்டது. ஆமாங்க. ஸோ மாநில மறுசீரமைப்பு ஆணையம் பசலி குழு தலைமையில் தான் உருவாக்கப்பட்டது. ஸோ ஜவஹர்லால் நேரு தான் வந்து இதை வந்து என்ன பண்ணியிருப்பார், ஏற்படுத்தியிருப்பார். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, 1955 தன்னோட இதுகளை வந்து சமர்ப்பிப்பாங்க. 53ல் ஏற்படுத்துவாங்க, 55ல் வந்து சமர்ப்பிப்பாங்க. 55ல் சமர்ப்பித்ததுக்கப்புறம் நவம்பர் 1 1956 நடைமுறைக்கு வந்தது. எதுங்க? ஸோ மாநில மறுசீரமைப்பு ஆணையம் என்ன பண்ணியிருப்பாங்க, சட்டம் வந்து 1956 நவம்பர் 1 நடைமுறைக்கு வந்திருக்கும். இதுவும் கரெக்ட் தான். இதன் மூலம் 14 மாநிலங்கள் 6 யூனியன் பிரதேசங்கள் உருவாக்கப்பட்டன. ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, டி, அனைத்தும் சரி. ஓகேங்களா? அப்போ 14 மாநிலங்களாக வந்து பார்த்தீங்கன்னா மதராஸ், பம்பாய், ஆந்திரா, கேரளா, மைசூர், பீகார், அசாம், ஒரிசா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர் அண்ட் மேற்கு வங்கம் சொல்லிட்டு 14 மாநிலங்களும் 6 யூனியன் பிரதேசங்களும் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், அப்போ வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாநில மறுசீரமைப்பு சட்டத்திற்கு பிறகு 15வது மாநிலமாக உருவானது எது? பாருங்கள், நம்ம என்ன பார்த்தோம் மேலேயே 14 மாநிலங்கள் தான் 1956 நவம்பர் 1 அன்னைக்கு உருவாக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் 15வது மாநிலமாக 56க்கு பிறகு 15வது மாநிலமாக உருவானது எது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, குஜராத். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ குஜராத் தான் வந்து பார்த்தீங்கன்னா 1960 என்னவா மாறி இருக்கும், ஸோ 15வது மாநிலமாக வந்து உருவாயிருக்கும். ஸோ பம்பாயிலேருந்து என்ன பண்ணியிருப்பாங்க, குஜராத் வந்து பிரிச்சிருப்பாங்க. அப்புறம் 16வது மாநிலம் தான் நாகாலாந்து, இது 16வது மாநிலம். 17 வந்து ஹரியானா. ஓகேங்களா? அப்புறம் சண்டிகர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பஞ்சாப்லேருந்து பிரித்து சண்டிகரை யூனியன் பிரதேசமாக வந்து மாற்றிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே 15வது மாநிலமாக வந்தது வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் 1960. அடுத்து பாருங்கள் 19, ஜம்மு காஷ்மீர் எந்த ஆண்டு மாநில அந்தஸ்து இழந்து ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் என 2 யூனியன் பிரதேசங்களாக மாற்றப்பட்டது? பாருங்கள், ஜம்மு காஷ்மீர் வந்து பார்த்தீங்கன்னா மாநில அந்தஸ்தை இழந்துட்டு ஜம்மு அண்ட் காஷ்மீர் மற்றும் லடாக்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, 2 யூனியன் பிரதேசங்களாக எப்போ வந்து மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சூப்பர், 2019 அக்டோபர் 31. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ பட்டேலோட அந்த பிறந்தநாள், ஸோ பட்டேலோட பிறந்தநாளை முன்னிட்டு தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ஜம்மு அண்ட் காஷ்மீரோட அந்த மாநில அந்தஸ்தை இழந்துட்டு ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக்னு சொல்லிட்டு 2 யூனியன் பிரதேசங்களை என்ன பண்ணியிருப்பாங்க, மாற்றிருப்பாங்க 2019 அக்டோபர் 31. அப்போ ஜம்மு காஷ்மீருக்கு அந்த சிறப்பு அந்தஸ்தெல்லாம் கூட இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ரிமூவ் பண்ணிட்டாங்க. அது நம்ம படிச்சிருப்போம். சரிங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது 20வது கொஸ்டின் பாருங்கள். மெட்ராஸ் மாநிலம் எப்போது தமிழ்நாடு என பெயர் மாற்றப்பட்டது? ஸோ மெட்ராஸ் மாநிலம் வந்து எப்போது தமிழ்நாடு என பெயர் மாற்றப்பட்டது? 4 ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது பாருங்கள்.
ஓகே, இது ஆல்ரெடி அறிஞர் அண்ணாவை பற்றி படிக்கிறப்ப படித்தவங்க, இந்த நீதி கட்சி பற்றி படிக்கிறவங்க படிச்சவங்களாம் வந்து பார்த்தா அதை தொடர்ச்சி அதை படிச்சுட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா ஜனவரி 14 1969 பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அறிஞர் அண்ணா தான் என்ன பண்ணியிருப்பார், மெட்ராஸ் மாநிலம் அப்படின்றத தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், பெயர் மாற்றிருப்பார். அதே போல் செக்ரட்டேரியட் அப்படின்றத தலைமைச் செயலகம்னு மாற்றிருப்பார். இதெல்லாமே நம்ம அங்கேயே வந்து பார்த்துருப்போம். ஓகேங்களா? அப்போ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 14 1969 வந்து பார்த்தீங்கன்னா இது என்னவா மாற்றப்படுது, தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றப்படுதுங்க. ஓகேங்களா? இதில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை 17 1996 இதையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா மெட்ராஸ் அப்படின்றத என்னவா மாற்றிருப்பாங்க, சென்னை அப்படின்னு சொல்லிட்டு மாற்றப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 17 1996 1996 தான் சென்னை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்பட்டிருக்கும், மாற்றப்பட்டிருக்கும். ஓகேங்களா? இப்போ 1996 ஜூலை 17. ஓகேங்களா? அப்போ தமிழ்நாடுன்னு மாற்றப்பட்டது ஜனவரி 14 1969. சரிங்க. இப்போ இந்த வீடியோக்கான ஒரு கொஸ்டின் உங்களுக்கு கொடுக்குற பாருங்க. இந்தியாவில் இறுதியாக பிரிக்கப்பட்ட மாநிலம் எது? ஸோ இந்தியாவில் இறுதியாக பிரிக்கப்பட்ட அந்த மாநிலம் எது? அது உங்களுக்கான கேள்வி. உத்தரகாண்ட், ஜார்க்கண்ட், ஆந்திரா, சிக்கிம். இந்தியாவில் இறுதியாக பிரிக்கப்பட்ட மாநிலம் எது? உத்தரகாண்ட், ஜார்க்கண்ட், ஆந்திரா, சிக்கிம். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். அதெல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், ஆன்சர் வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அடுத்து நீங்கள் படிக்க வேண்டிய டாபிக் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அரசியலமைப்போட பகுதிகள், அரசியலமைப்போட பகுதிகள் மற்றும் அட்டவணைகள். ஓகேங்களா? அரசியலமைப்போட பகுதிகளும் அட்டவணைகளை மட்டும் நீங்கள் வந்து படிச்சிருங்க. ஓகேங்களா? ஏன்னா அதுவும் ரொம்ப முக்கியம். ஸோ நான் அரசியலமைப்போட பகுதியில் அட்டவணைகள் ஒரு டெஸ்ட்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் முக்கிய சட்ட திருத்தங்கள். ஸோ முக்கிய சட்ட திருத்தங்களை வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி டெஸ்ட்டாக உங்களுக்கு நான் வச்சிருவேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சிலபஸில் இருக்கக்கூடிய அந்த குடியுரிமை, அடிப்படை கடமைகள், அடிப்படை உரிமைகள் தனித்தனியாக போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டு ரொம்ப முக்கியங்க. அதனால் அடுத்து நீங்கள் படிக்க வேண்டியது பகுதிகள் மற்றும் அட்டவணைகள். படிச்சுட்டு தயாராக இருங்க. ஸோ இன்றைக்கே டெஸ்ட் நடந்துடும். ஸோ மேக்ஸிமம் இன்னும் 2 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ படிச்சுட்டு ரெடியாக இருங்க, அந்த டெஸ்ட்டையும் அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? So thank you guys.